எழுச்சியா எழுதுச்சு. ஆனால் இந்த ஒற்றுமை அரசாங்கம் வந்து விரும்பாமல் எச்சரிக்கையோடு முதல்ல தடுக்க முயற்சித்தது. சென்னையிலே வந்து ஜாக்டோ ஜியோ தலைவர்கள் இன்னைக்கு மாநில கல்லூரியிலே கூடுவதாக திட்டமிட்டிருந்த போது அதற்கு தடை விதித்தார்கள். காவல்துறை அனுமதி மறுத்தது. ஏதோ வந்து கல்யாணத்துக்கு இந்த சீப்பு ஒழிச்சு வச்சா கல்யாணம் நடக்காது என்று அரசாங்கம் வந்து தடுக்க பார்த்தது. ஆனால் அதை உடைத்தெறிந்து அன்றைய தினமே வந்து அந்த கூட்டம் எழுச்சியோடு நடைபெற்றது. அதிலே பங்கேற்ற தலைவர்கள், தமிழக அத்தனை சங்கத்துடைய தலைவர்கள் எல்லாம் போராட்டம் நடத்திய ஒரே கருத்தோடு வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட நிலைமையிலே இந்த ஒற்றுமையை சிதைப்பதற்கு இரண்டாவது கட்ட முயற்சி எடுத்தாங்க. தலைமைச் செயலக ஊழியர் சங்கத்தை மட்டும் அழைச்சு வாங்க பேசிக்கலாம் என்று தமிழக முதல்வர் அழைச்சு பேசினார். பக்கத்துல அலுவலர் குழுல இருக்க அதிகாரிகள் எல்லாம் உட்கார வச்சு கன்வின்ஸ் பண்ண பார்த்தாங்க. தனியா கலட்டிடலாம், தலைமைச் செயலகத்தை தனியா கலட்டிடலாம் என்ற முயற்சி எடுத்தது. ஆனால் அதற்கு இணங்காமல் இந்த ஒற்றுமையை வந்து இந்த ஒற்றுமையில் உள்ள இதில் உள்ள தலைவர்கள் முடிவெடுத்தபடி நாங்கள் வந்து உறுதியாக நிற்போம் என்று சொன்னார்கள். அந்த உறுதியோடு தான் இந்த போராட்டம். அது மட்டுமல்ல, நாம் வந்து கோஷம் போடுவோம், மக்கள் கேட்டால் எங்களை காட்டி, நாங்கள் கேட்டால் மக்களை காட்டி என்று கோஷம் போடுவோம். அதுதான் வந்து அந்த தமிழக முதல்வர் பேச்சுவார்த்தையில் நடந்தது. இன்னைக்கு நாடு முழுக்க விவசாயிகள் பாதிச்சிருக்கிறாங்க, வறட்சி இருக்கு, அதனால நீங்க போராட்டத்தை நடத்தாதீங்க. இதே ஜாக்டோ ஜியோ ஜனவரியில அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ஒரு நாள் சம்பளத்தை நாங்கள் அளிக்கிறதுக்கு தயார் என்று ஜாக்டோ ஜியோ எழுதி கொடுத்தது. அப்படிப்பட்ட மக்களோடு தான் நாம் வந்து இருந்து கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் தான் நம்மளை பிரிக்க பார்க்கிறது. ஆக இந்த சதி வேலைகளை, இந்த தடுப்பு வேலைகளை நிறுத்திக் கொண்டு உடனடியாக கோரிக்கை நிறைவேற்ற தமிழக அரசாங்கம் வர வேண்டும். 5ஆம் தேதி, ஆகஸ்ட் 5ஆம் தேதி 1988 கடைசியிலே சென்னை முற்றுகை போராட்டம் நடந்தது போல இந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி சென்னையை ஜாக்டோ ஜியோ முற்றுகை லட்சோ லட்சம் அரசு ஆசிரியர்களும் முற்றுகையிடுவார்கள். கோரிக்கை வென்றெடுக்கும் வரை போராடுவோம், வெற்றி பெறுவோம் என தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. பேச வருகின்ற தோழர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அனைத்து சங்கங்களுடைய பிரதிநிதிகள் அனைவரையும் இங்கே பேசுவதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். எனவே வருகின்ற மாவட்ட பொறுப்பாளர்கள் சுருக்கமாகவும் நிறைவாகவும் 2 நிமிடம் பேசுமாறு அன்போடு பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் பழனி அவர்களை சுருக்கமாக உரையாற்றுமாறு.
தமிழ்நாடு அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களுடைய கூட்டு நடவடிக்கை குழு ஜாக்டோ ஜியோவினுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று கூட்டு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர் பெருமக்களே, இங்கே பல்வேறு சங்கங்களினுடைய பொறுப்புகளை தாங்கி அனைத்து சங்கங்களுடைய உறுப்பினர்களும் சங்கமித்து நம்முடைய முத்தான மூன்று கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காக 2 நிமிடம் வழங்கிய தலைமைக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோரிக்கை 3, ஒவ்வொரு கோரிக்கையும் ஒரு நிமிஷம் பேசினா கூட 3 நிமிஷம் கொடுக்கணும் தலைவர்களுக்கு. தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கூட்டிக்கோங்க. இதுல நம்மளுடைய ஊதிய குழு வந்து 3 3 மாசமா இப்படியே முடிச்சு அவங்க வந்து 4 வருஷம் முடிச்சிட்டு போயிடலான்னு ஒரு திட்டம் இருக்கும் போல இருக்கு இந்த அரசாங்கத்துக்கு. இந்த எக்ஸ்டென்ஷன் பண்றது பாத்தீங்கன்னா ஒரு நபர் குழுவில இருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நபர் குழு போட்டாங்க, மீண்டும் அது வந்து அங்க படிச்சவங்க தான் அந்த ஒரு நபர் குழுவுல வந்து போடுறாங்களா இல்ல இது வேற யாருன்னா போடுறாங்களான்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அப்படி என்ன தெரியாத புரியாத அறியாத விஷயங்கள் பே கமிஷன்ல இவங்களுக்கு இருந்துருதுன்னு தெரியல. நாம சாதாரணமா எடுத்து சொல்றோம், ஒவ்வொரு அரசு ஊழியருக்கும் ஆசிரியர்களுக்கும் குறிப்பா எங்க இடைநிலை ஆசிரியர்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்னு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு கோரிக்கைகள்ல வந்து நாங்க தனித்தனியா சங்கங்கள் போராடும் போதும் சொல்லியிருக்கிறோம். ஆனா அது வந்து செவிடன் காதுல ஊதுன சங்குன்னு வாங்கல, அது போல யாரு காதுல போய் சேரணுமோ இன்னும் சேர்ந்துச்சா இல்லையாங்கிறதே வந்து புரியாத ஒரு புதிரா இருக்கு. அடுத்தது சிபிஎஸ் திட்டத்தை பத்தி என்னைக்கு அந்த திட்டம் வந்துச்சோ அந்த திட்டத்தை அடியோட வந்து ரத்து பண்ணணும். இப்ப நம்முடைய முன்னாள் தலைவர் வந்து பொன்முடி அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, திரிபுராவிலும் மேற்கு வங்காளத்தில் இல்லைன்னு. அங்க ஆட்சி எந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே ஊழியர்களுடைய ஆசிரியர்களுடைய நலனை கருத்தில் கொள்பவர்கள் தான் இதெல்லாம் வந்து செய்ய முடியும். அந்த அடிப்படையில இந்த சிபிஎஸ் திட்டம் முற்றிலும் ரத்து பண்ண வேண்டும். என்ன சொன்னாங்களா, இத இறந்து போன அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு இதுவரையும் அந்த சிபிஎஸ் திட்டத்துல அவர்கள் நம்மிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட அந்த பணம் எங்க போச்சுன்னே தெரியல, அதை தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குது. அதே போல ரிட்டையர்மெண்ட் ஆகி 5 வருஷம் 10 வருஷம் பணியில வந்து பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அந்த அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பணப்பலனும் இதுவரைக்கும் கிடைக்கல. நம்முடைய தலைவர்களும் கோரிக்கை வச்சு